அகத்தில் பூக்கும் ஆத்ம மலரின் அனுபவ சாரல் இது. ஆத்ம மலரின் அனுபவ சாரல், அனுபவ சாரல். இதில் நனைந்து மகிழ்வோம் வாருங்கள். மனித வாழ்வின் லட்சியமடைய ராஜயோகம் எனும் பொக்கிஷம், மனித மனதில் மண்டி கிடக்கும் இருளை அகற்றும் மந்திரம். அந்த மந்திரத்தால் ஒளியேற்றிய சில மாந்தர்தம் அனுபவ சுரங்கம் உங்கள் உள்ளம் தேடி அந்த வெள்ளம் பாயும் அற்புத தருணம், அற்புத தருணம், அற்புத தருணம். ஆ.
ஓம் சாந்தி. அனைத்து ஆன்மீக சகோதர சகோதரிகளுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதற்காக உங்கள் முன் இருக்கின்றேன். நான் ஒரு பிஇ மெக்கானிக்கல் மேலும் எம்பிஏ கிராஜுவேட் என்ஜினியர். தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டில் எக்ஸிக்யூட்டிவ் என்ஜினியர் மெக்கானிக்கலில் இருந்துட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மேலே ரிட்டையர் ஆகிட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் அப்பாயின்மெண்ட்டு. இந்த பிரம்மகுமாரர் அமைப்பினுடைய தொடர்பு, அந்த அனுபவம், அதனுடைய தாக்கம் எவ்வாறு எனக்கு ஏற்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது, என்னுடைய இந்த வாழ்க்கை பயணத்தை இரண்டு கூறுகளாக பிரிக்கலாம். அதாவது இந்த ஞானம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி, ஞானம் கிடைச்சதுக்கு அப்புறமா. எப்போ கிடைச்சதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஜனவரி அல்லது பிப்ரவரியில் நினைக்கிறேன். ஜஸ்ட்டு ஜாபில் ஜாயின் பண்ணி ஓரிரு மாதங்கள் எனக்கு ஞானம் கிடைச்சிது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுக்கு முன்னாடி அந்த பகுதியை முதல்ல பார்க்கலாம். அதனுடைய அனுபவம், கேள்விகள், அதற்கான பதில்கள் முதல் நாள் எனக்கு இது கிடைச்சனால்தான் நான் வந்து ரொம்ப ஸ்ட்ரான்ச்சாக, ரொம்ப ஆழமாக இதை வந்து என்னுடைய லைஃப்பில் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு எண்பத்தொம்போதுக்கு முன்னாடி அப்படின்னு பார்க்கும்போது நான் வந்து என்னுடைய பள்ளி பருவத்தையெல்லாம் வந்து ஜோலார்பேட்டில் பாதி காலம், அதாவது நைன்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும். அப்போ என்னுடைய தந்தை வந்து ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் சீனியர் கிளர்க்காக இருந்தார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நான் ஒன்பதாவது படிக்கும்போது ரிட்டையர் ஆனார். அதற்கப்புறம் எங்களுடைய சொந்த ஊர் லௌகிக நேட்டிவ் பிளேஸ் வேலூர் மாவட்டத்தில், வேலூர்லேருந்து சுமார் பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் ரத்னகிரி முருகன் கோயில் ஒன்று இருக்குது. அது பக்கத்தில் நந்தியால்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் வந்து பழைய பூர்வீக வீடு. அது நாலு அப்பா கூட கூட பிறந்த அவங்க மூணு பேர், மொத்தம் நாலு பேர். அப்பா வந்து ஒருத்தருடைய பாகத்தை வாங்கினால அந்த பெரிய வீட்டில் பாதி பாகம் எங்களுடையதாக இருந்தது. அதனால் அந்த வீட்டை நாங்கள் ஆக்குபை பண்ணோம். அப்பாவுடைய ரிட்டையர்மெண்ட் செட்டில்மெண்ட்டு ஃபுல்லாக அந்த வீடை வந்து சரி செய்து தனியாக பாகம் ஏற் ஏற்படுத்தி அதில் குடிபெயர்ந்தோம். அதுக்கு சரியாக போச்சு. ஃபாதர் ரிட்டையர் ஆகும்போது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அவருக்கு பென்ஷன் வரும் ஆயிரம் ரூபாய் தான். என்னுடைய மூத்த அண்ணன் நான்கு பேர் நாங்கள். மூத்த அண்ணன் வந்து இபியில் ஒரு ஜூனியர் ரெசிடெண்ட்டாக ஜாயின் பண்ணி அவர் மேரேஜ் ஆகிடுச்சு. அவர் எங்களோட தான் இருந்தார். அதுக்கப்புறம் மூன்று சகோதரர்கள், நான், எனக்கு மேலே ஒருத்தர், அப்புறம் கீழே தம்பி ஒருத்தர். என்னுடைய மூத்தவர் வந்து அப்போ வந்து நான் டென்த்து படிக்கும்போது அவர் பியூசி பண்ணார். தம்பி வந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கார். மூன்று பேரும் வந்து நாங்கள் படிக்கணும். அப்பாவுடைய பென்ஷன் ஆயிரம் ரூபாய் தான். குடும்பத்தையும் பார்க்கணும். ஆனால் நான் ஸ்கூலில் வந்து அஞ்சாவதுலேருந்தே நான் ஃபிஃப்த் ரேங்க் ஃபிஃப்த்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபஸ்ட் ரேங்க் வாங்கிட்டு இருந்தேன். அதனால் அப்பாவுடைய எண்ணம் என்னென்னா, இந்த குடும்பத்தை எப்படியாவது மேலே தூக்கிட்டு வரணும் அப்படின்னா இந்த பையன் வந்து எப்படியாவது இன்ஜினியர் ஆக்கிடணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்தது. அவர் ஒரு சிவபக்தர். அப்பா பற்றி சொல்லணும்னா நல்லா சிவபக்தர், முருக பக்தருங்க. மார்கழி மாதத்தெல்லாம் காலையில் மூணு மணிக்கு எழுந்திரிச்சு பாடல்லாம் பாடிட்டு இருப்பார். நல்ல பக்தி, கோயிலுக்கு போயிட்டுருப்பார். அம்மாவும் ரொம்ப இறையாண்மை உள்ளவங்க. ஏழு நாள் அஞ்சு நாள் வீடை கழுவிட்டு அப்புறம் வந்து பூஜை பண்ணுறது மாதிரி பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் வேறு இன்கம் நமக்கு கிடையாது. ஒரு சின்ன ஒரு அரை ஏக்கரா நிலம் இருந்தது. அதில் வந்து அங்கே கிராப்பிங் பார்த்துட்டு இருந்தோம், அவ்வளோதான். அப்புறம் நாங்கள் மூணு பேர் படிச்சுட்டு இருந்தோம். அப்புறம் நான் வந்து பியூசி மேல் விஷாரத்தில் வந்து அப்துல் ஹக்கீம் காலேஜின்னு சொல்லிட்டு அதில் வந்து நான் காலேஜ் தேர்டு வந்தேன். அதனால் எனக்கு வந்து அப்போது எட்டு இன்ஜினியரிங் காலேஜாக இருந்தது தமிழ்நாட்டில். கோயம்புத்தூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி கோயம்புத்தூரில் எனக்கு வந்து கிடச்சிது. நைன்டீன் எயிட்டி த்ரீல பிஇ முடித்தோம். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிற மாதிரி இருந்து அது கடைசி மொமெண்ட்டில் வந்து நான் வந்து போய் ஜாயின் பண்ண முடியல. நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல எனக்கு ஆர்டர் வந்தது. நான் எல்லாம் மெடிக்கல் செக்கப்லாம் கூட முடிச்சிட்டேன். பட் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஜாயின் பண்ணிட்டேன். பக்கத்தில் வேலூர் பக்கத்துலேயே டூலிங் ஃபீல்டு, அது நெட்டூர் டெக்னிக்கல் ட்ரைனிங் ஃபவுண்டேஷன் சொல்லிட்டு press tools, moulds, die cutting, die casting dies சொல்லிட்டு மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய நல்ல கம்பெனி தான். சுவிஸ் கம்பெனி அந்த காலத்தில். அதுக்கப்புறம் நம்ம இந்தியன் கவர்மெண்ட் இந்தியன் மக்கள் எடுத்துட்டாங்க. நல்லா டிசிப்ளினான கம்பெனி தான். பட் நமக்கு என்னவோ அதில் வந்து ஈடுபாடு இருக்குது. நல்லா ஒர்க் பண்ணுவேன். டிசைனில் இருந்தேன். அப்புறம் ட்ரைனிங் டிவிஷனில் இருந்தேன். அங்கே தான் வந்து இங்கிலீஷ் நல்ல மாதிரி தெளிவாக பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது, கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. ஒரு ஆறு ஏழு சப்ஜெக்ட் எடுப்போம். அப்புறம் வந்து நைன்டீன் எயிட்டி எயிட்டில் வந்து after completion of three years அந்த ப்ரைவேட் கம்பெனி என்டிடிஎஃப்ல த்ரீ இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா அக்ரிமெண்ட் பிரேக் ஆச்சு. நான் வெளியே வந்து அப்புறம் இங்கே மேட்டூர் தெர்மல் பவர் ஸ்டேஷன் டிஎன்இபியில் வந்து first appointment as a government posting கிடச்சிது. அது ஜஸ்ட்டு மெரிட்டோரியஸ் தாங்க. எம்ப்ளாய்மெண்ட்டில் ரெஜிஸ்டர் பண்ணதுனால வந்து இன்டர்வியூ கால் ஃபார் பண்ணாங்க. I got into that.
இப்போ அங்கே வித்தின் எ மந்த் பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து நம்ம ராமகிருஷ்ணன் பிரதர்னு சொல்லிட்டு மதிப்பிற்குரிய ராமகிருஷ்ணன் பிரதர், அவர் சீஃப் இன்ஜினியர் மெட்டீரியல் மேனேஜ்மெண்ட்டாக இருந்து டிஎன்இபியில் ரிட்டையர் ஆனார். அப்போ வந்து எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியராக சேலத்தில் இருந்தார். சேலம் மெயின் சென்டரில் இருந்துட்டு இருந்தார். அவரும் மிஸ்டர் சென்னியப்பன் சொல்லிட்டு அவர் டெப்டி கலெக்டர், ரெண்டு பேரும் தான் சென்டரில் இருந்துக்கிட்டு. அப்போது மல்லிகா சிஸ்டர் இருந்தாங்க, நம்ம சோட்டி மல்லிகான்னு சொல்லுவாங்க, நம்ம சாந்திதாம் இருக்காங்களா அவங்க இருந்தாங்க. ஸோ அவங்க பிரதர் அங்கேருந்து வந்து ஒரு நாள் மேட்டூரில் கிளாஸ் எடுக்கும்போது நான் அதை வந்து கேட்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. முதல் நாளே எனக்கு வந்து நான் ரொம்ப கன்வின்ஸ் ஆகிட்டேன், இதில் ஏதோ விஷயம் இருக்குது, நம்ம வந்து கண்டினியூ பண்ணணும்னு சொல்லிட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, வாழ்க்கையில் நம்ம வந்து ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு குடும்பத்தை நிர்வாகம் பண்ணுறதுக்கு நேர்மையாக இறையாண்மையோடு நம்ம குடும்பத்தை பேணி காத்தாலும் ரொம்ப ட்ரபுள்சம்மாக நம்ம ஓட்டிகிட்டு இருப்போம். நிறைய கேள்விகள் இருக்கும். கடவுள் நமக்கு வந்து எப்பயாவது வெளிச்சம் கொடுக்க மாட்டாரா, வாழ்க்கையை முன்னேறாதான்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு டேல எனக்கு என்ன எப்படி கன்வின்ஸ் ஆனேன் அப்படின்னா, அதாவது நான் வந்து நெய்வேலி லிக்விட் கார்பரேஷன் நெய்வேலியில் ஜாயின் பண்ணியிருக்கலாம். மெட்ராஸ் ரிஃபைனரிஸ் லிமிடெடு சென்னையில் வந்து அதெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப். அங்கே ஜாயின் பண்ண உடனே ஹவுசிங் லோன் போட்டுக்கலாமா, வீடு கட்டிட்டு நம்ம வந்து ஹோல் ஃபேமிலிக்கே வந்து நம்ம அப்ளிஃப்ட் பண்ணிக்க முடியும் பண்ணியிருக்க முடியும் அப்படிங்கிற வாய்ப்பு இருந்தால் நம்ம வந்து நம்ம வந்து கிடைச்சாம கிடைக்கிற மாதிரி இருந்து கடைசியில் இழந்துட்டோமே, பழம் நழுவி பாலில் விழுந்த கதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கிடைக்கிற மாதிரி இருந்து போச்சே, நம்ம வந்து வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, நமக்கு வந்து இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமே, இறைவனுடைய கருணையே இல்லை அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருப்போம். அந்த சமயத்தில் இந்த நாலேஜ் கிடைச்ச உடனே பிரதர் வந்து அன்றைக்கி ஆத்மா பாடத்தை எடுக்கிறார் ஃபர்ஸ்ட் டே. அதுக்கப்புறம் இந்த ட்ராமா பாயிண்ட் அவர் டச் பண்ணுறார். ஏன்னா இறைவனுடைய டைரக்ஷன் படி அவர் என்ன பண்ண ட்ராமா பாயிண்ட் அப்போ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எனக்காகவே அவர் சொல்கிறார். அவர் மூலமாக பகவான் பரமாத்மா சிவன் சொல்கிறார். அதாவது இந்த வாழ்க்கையில் நம்ம என்ன பண்ணுறோம், வாழ்க்கையில் பயணிக்கும் போது பலவிதமான கஷ்ட நஷ்டங்கள் ஏற்படுகின்றன. நம்ம பல முயற்சி பண்ணுறோம் முன்னேறுவதற்காக. இப்போ என்னை பொறுத்தவரை ஜாப்னா நான் பல இடங்களில் முயற்சி பண்ணோம், ரெண்டு கிடைக்கிற மாதிரி இருந்து. இப்போ நான் வந்து மேட்டூர் தெர்மல் பவர் ஸ்டேஷனில் மேட்டூரில் எனக்கு அப்பாயின்மெண்ட் கிடச்சிருக்கு டிஎன்இபியில், government sector, state government sector. அப்போது முதல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸ் கிடைக்கிற மாதிரி இருந்து கிடை ஆல்மோஸ்ட் கிடைச்சிருச்சு. ஆனால் வந்து அது நமக்கு அங்கே போய் ஜாயின் பண்ணக்கூடிய வாய்ப்பு நழுவி போய்விட்டது. ஆனால் இங்கே தான் நான் ஜாயின் பண்ணி என்னுடைய லைஃப் ஸ்டைலை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கிற மாதிரி இருந்திருக்கு. அப்போது எது நம்ம முயற்சி பண்ணுறோமோ அது கிடைக்கல அப்படின்னா அது நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் அது இல்லை. எப்போ நமக்கு எது இப்போ என்ன நமக்கு இப்போ கிடைச்சிருக்கோ அதுதான் வந்து நம்ம வாழ்க்கையில் அனுபவிக்கணுங்கிறது இருக்குது அப்படிங்கிற ஒரு தெளிவான நாலேஜை வந்து அவர் கொடுக்க அவர் மூலமாக பரமாத்மா சிவன் நமக்கு கொடுக்குறார். அதனால் கடந்தது எது நமக்கு கிடைக்காத நினச்சி வர நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கடந்ததை நீங்கள் மறந்துடுங்க. இப்போ பின்னாடி நம்ம கேள்விப்படுறோம், அதாவது think not apply dot, past is past அப்படின்னு. அப்போ ஆரம்பத்துலேயே நமக்கு வந்து அந்த புள்ளி வைக்கக்கூடிய ஒரு சக்தி நமக்கு மனசுக்கு வேணும். ஏன்னா நான் ரொம்ப குழம்பிட்டு இருந்தேன் அந்த கடந்த ஒரு மாதங்கள். என்னுடைய ஜூனியர்ஸ்லாம் அந்த மேட்டூர் தெர்மல் பவர் ஸ்டேஷனில் சீனியராக இருந்து ஜாயின் பண்ணிட்டு வேலை பண்ணிட்டு இருப்பாங்க. என்னோட நம்ம அங்கே நமக்கு சலாம் அடிச்சவங்களாம் எங்கள் பசங்க வந்து இப்போ நமக்கு சீனியராக இருக்காங்களே, இவங்க கூட எப்படி நம்ம வாழ்க்கையை ஓட்டுறதுன்னு என்னெல்லாம் இருந்துட்டு கன்ஃபியூஸ் ஸ்டேட் ஆஃப் மைண்டில் இருந்துட்டு இருப்பேன். அழுதுட்டே கூட போவேன் சைக்கிளில் போகும்போதெல்லாம். அந்த மாதிரி இருக்க சமயத்தில் நமக்கு இது கிடைச்ச சொன்ன உடனே எல்லாமே வாஷ் ஆஃப் ஆயிடுச்சு.
நான் ரொம்ப ஃபுல்லாக கன்வின்ஸ் ஆகிட்டேன். மைண்டு ரொம்ப கிளியர் ஆயிடுச்சு. அப்புறம் நம்ம ரொம்ப டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம். வித்தின் சிக்ஸ் மந்த்ஸ்லேயே நம்ம மவுண்ட் அபு போகக்கூடிய வாய்ப்பு கிடச்சி. நம்ம மல்லிகா சிஸ்டர் டைரக்ஷன் படி வாய்ப்பு கிடச்சிது. ஏன்னா அப்போது ஒரு அக்கௌண்ட் டெஸ்ட் இருந்தது. திடீர்னு எனக்காகவே இது கேன்சல் ஆச்சு போல இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சிஸ்டர்கிட்ட சொல்ல அவங்க வந்து பர்மிட் பண்ணி கூப்பிட்டு போனாங்க. அப்போ ஃபஸ்ட் டைம் போகும்போதே நான் வந்து நிறைய நம்ம ஜெகதீஷ் பாய் பிரதனுடைய கேசட்ஸ்லாம் வந்து, ஏன்னா ஹிந்தி தெரியாது எனக்கு, நம்ம வந்து ரோல் மாடலாக ஒருத்தரை ஃபாலோ பண்ணோன்னா நம்மளை போல் ஒரு குமார் லைஃப்பை லீட் பண்ணோன்னா how is it possible, நமக்கு ஒரு ரோல் மாடல் வேணும். நாங்கள் போய் நம்ம பாண்டம் பாண்டவன் நம்ம சரண்டர் பிஸ்னஸ் கேட்கும்போது நீங்கள் ஒரு ஜெகதீஷ் பாயோட இங்கிலீஷ் கேசட்லாம் இருக்குது, பாண்டபவன் கீழே வந்து கேசட் டிபார்ட்மெண்ட்டில் போய் வாங்கி கேளுங்கண்ணா. அப்போது within six months nineteen eighty நைன்லேயே நான் அவருடைய cassettes transformation volume one two three four, sixteen states of mind, depth of yoga, இல்லை இந்த மாதிரி எல்லா கேசட்ஸ், அதே போல் வந்து பிரிஜ்மோகன் பிரதருடைய கேசட்டுங்க, சரிங்களா. அப்புறம் நிர்பர் பாயினுடைய ஒரு சில கிளாஸஸ்லாம் வந்து நான் கேட்க ஆரம்பித்தேன். சமைக்கும் போதெல்லாம் செல்ஃப் குக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சமைக்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேட்டுகிட்டே நான் சமைப்பேன். அப்புறம் அதை அந்த காலத்து டப்பா மாதிரி டேப் ரெக்கார்டு இருக்கும், அதை போட்டு கிளாஸஸ்லாம் கூட நம்ம இருக்கிற இடத்துல நம்ம பேஞ்சு ரோசி பேஞ்சு என்ன பண்ணாங்க, குவார்ட்டர்ஸ்லேயே வந்து கீதா பாடத்தில் நீங்கள் கண்டினியூ ஸ்டார்ட் பண்ணுங்கள், கண்டினியூ பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு யுகல் வீட்டில் நடந்துட்டு இருந்தது. அங்கே தான் எனக்கு நாலேஜ் கிடச்சிது. அவர் இப்போ இருக்காங்க, ஆனால் இங்கே மெட்ராஸில் தான் இருக்காங்க. ஸோ அங்கே வந்து அந்த நம்ம குவார்ட்டர்ஸை ஸ்டார்ட் பண்ண உடனே நம்ம ரோசி பேஞ்சி அங்கே ஒரு ப்ரோக்ராம் நடத்த வந்தாங்க இன்ஜினியர்ஸ்க்காக. அவங்க வந்திருக்காங்க. அவங்க கூட மஞ்சு சிஸ்டர் இப்போ நான் சரோவரில் இருக்காங்க, அவங்க வந்திருந்தாங்க. ரோ லட்சுமி பேஞ்சி வந்திருக்காங்க. அப்புறம் நம்ம பீனா சிஸ்டர் வந்து மேட்டூர் மேட்டூர் தெர்மல் பவர் ஸ்டேஷனில் மூணு நாள் கண்டினியூஸாக எயிட் ஹவர்ஸ் எஸ்எம்எல் ப்ரோக்ராம் நடத்திருக்கிறாங்க. இன்ஜினியர்ஸ்ங்க அந்த டோட்டல் ஆஃபீஸர்ஸே வந்து மூணு கேட்டகரியாக பண்ணி பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரிலாம் சர்வீஸ் அப்படியே டெவலப் ஆச்சு. இந்த மாதிரிலாம் நம்ம லைஃப் ஸ்டைல் வந்து அங்கே நம்ம கண்டினியூ பண்ணிவிட்டு இப்போ கீதா பார்சலை நம்ம ரன் பண்ணி இருந்துக்கிட்டு பெரியவங்களோட டைரக்ஷன் படி நம்ம போயிட்டு இருந்தோம். அப்புறம் அங்கே சம் சென்டர் ஆச்சு, அப்புறம் சென்டர் ஆச்சு. அப்புறம் டூ தௌசண்ட் ஒனில் நான் அங்கேருந்து ஊட்டி மோயார் ஹைட்ரோ ஸ்டேஷன் அங்கே போய் ஒர்க் பண்ணேன். ஸோ ஊட்டி பரிவாரத்தோடு நமக்கு வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் கனெக்ஷன் கிடச்சிது. அப்போ அங்கே அந்த முத்துலட்சுமி சிஸ்டர், ராஜேஷ் சிஸ்டர்லாம் இருந்தாங்க. அவங்க மூலமாக பாபா நம்மளை பாலனை பண்ணார். அப்புறம் டூ தௌசண்ட் ஃபோர் டு செவனில் வந்து ஈரோடு கனெக்டடில் பவானி சாகர்னு ஒரு ஹைட்ரோ ஸ்டேஷன், அங்கே ஒரு த்ரீ இயர்ஸ் ஒர்க் பண்ணேன். அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஹைட்ரோ ஸ்டேஷன்லேயுமே வந்து பொதுவாக அந்த டர்பைன் ஷாஃப்ட் வந்து கட்டாயி உடைய கீழே உடஞ்சிடாது. ஓடிட்டு இருக்கும்போது திடீர்னு கட்டாயி விழுந்துருச்சு. அது எந்த பிளான்லேயுமே நடக்கலை. பட் நம்ம என்ன பண்ணோம்னா பாபாவுடைய தொடர்ந்து நம்ம இருக்கிறதுனால பாபாவோட அசிஸ்டன்ஸில் ஒரு நேர்மையான கான்ட்ராக்டர் மூலமாக நேர்மையான என்னுடைய உயர் அதிகார டைரக்ஷன் படி அதை வந்து வித்தின் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில் நாங்கள் ப்ராப்பராக ரெக்டிஃபை பண்ணி அதை வந்து ரன் பண்ண வச்சோம். அதுக்கப்புறம் கூட ஒரு டென் இயர்ஸ் அது நல்லாவே ஓடிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் க்ரோஸ்க்கு வந்து ஒரு ஷாஃப்ட் வாங்கி அவங்க போட்டாங்க. அது ஒரு ஆறு மாதத்துலேயே ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன். அப்போ இந்த மாதிரி பாபாவுடைய ஈடுபாடில் அவருடைய லெகனில் நம்முடைய புத்தி இருக்கும்போது புத்தி ஒரு திவ்யமான புத்தியாக இருக்கின்ற காரணத்தில் நமக்கு வந்து டிசிஷன் மேக்கிங், ஜட்ஜ்மெண்ட் பவர்லாம் நல்லா கிடைக்குது. அது மூலமாக நம்ம ஆஃபீஸில் நம்ம எல்லாம் பண்ண முடியுதுங்க. ஒரு கிளாரிட்டியோடு நம்ம என்ன பண்ண முடியுது, பெரியவங்க கிட்டையும் கீழே இருக்கக்கூடிய சப்பார்டினேட்ஸ் கிட்டையும் நம்ம வந்து நல்ல முறையில் பணிபுரிய முடிந்தது. கடந்த முப்பத்தி நாலு அப்புறம் நான் வந்து ஒவ்வொரு இயரும் வந்து நம்ம மவுண்ட் அபுல சேவாதாரிஸ், கிச்சன் சேவாதாரிஸ்க்கு ஒரு ரீசன் பாஸ் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் போயிட்டு தான் இருக்கேன். எவ்ரி இயர் நான் எந்த இயருமே மிஸ் பண்ணல. இந்த கோவிட் பீரியடில் மட்டும் ஒரு டூ இயர்ஸ் நான் மிஸ் பண்ணியிருக்கேன். அதர்வைஸ் வந்து எவ்ரி இயரும் பாபா மீட்டுக்கு போயிட்டு தான் இருப்போம். ஒரு இயர் வந்து ஏஐ ஒர்க் பண்ணிட்டு மூணு முறை ரோசி பெஞ்சு சொல்லிட்டாங்கன்னா உடனே போயிடுவேன். ஒரு சில்ட்ரன்ஸ் ப்ரோக்ராமு, அப்புறம் ஒரு குரோமாஸ் ப்ரோக்ராம், அப்புறம் ரெகுலர் பாபா மீட், மூணு முறையும் போட ஆஃபீஸ். அங்கே லைவ் ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, கவர்மெண்ட் எம்ப்ளாயி, நான் ஒரு கெசட் ஆஃபீஸர், ஏஐ அசிஸ்டன்ட் இன்ஜினியர் உழையும் போது பட் புக் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் சாரிட மெதுவாக ஓதிட்டே இருப்பேன் சுப்பீரியர்கிட்ட, சரி பாபு போயிட்டு வாங்கணும், ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சா இப்போ எப்படி போக முடியாது. அது மாதிரி ஆச்சுங்க. ஒரு ஆறு நாள் ஸ்ட்ரைக் ஆச்சு. அந்த சமயத்தில் வந்து நான் புக் பண்ணிட்டேன், இன்னைக்கு கிளம்பணும். ஆனால் நாங்கள் தான் அந்த ப்ராப்ளம் ஒர்க்கர்ஸ் பண்ண வேண்டியதெல்லாம் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்கள் எக்ஸிக்யூட்டிவ் சுப்பீரியர் அதுக்கு சுப்பீரியராக நிற்கிறார். அப்புறம் இவர் இல்லை பாபு நான் உங்களை ரிலீவ் பண்ண முடியாதுன்ட்டாருங்க. அப்புறம் மெதுவாக நான் அடுத்த லெவல் எக்ஸிக்யூட்டிவ் அவருக்கு தெரியும் நம்ம எப்படிப்பட்டவன் சொன்னவன், இல்லை பாபு ரிலீவ் பண்ணுங்க பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். அப்புறம் நான் உடனே ஹாப்பியாக வந்து நான் மவுண்ட் அபுக்கு கிளம்பிட்டேன். இந்த மாதிரி when we are loyal to our superiors, எங்கே இருக்கிறோமோ அங்கே லாயலாக நம்ம இருந்தோம்னா பாபா சொல்கிற மாதிரி நிச்சயமாக அவங்க மோசமாக இருந்தாலும் அவங்க மூலமாக நம்ம கிடைக்க வேண்டிய சகயோங்கிறது கிடைக்குதுங்கிறது என்னுடைய இந்த ஆன்மீக பயணத்தில் பாபாவோட ஞான இந்த குழந்தையாக இருந்து அவர் மடியிலே என்னை வளர்த்துட்டு இருக்காரு. இப்போவும் அவர் கீதா பாடத்திலே ஆயிடுச்சு. இருந்தாலும் அங்கே உட்கார வச்சு நம்மளை வாழ்க்கை பயணிக்க வைத்துக் கொண்டு வந்து நான் அனுபவம் பண்ணி, நம்ம அன்றாடம் யோகா பண்ணுறோம் பண்ணுறோம் எல்லாம் பண்ணுறோம், வாணி படிக்கிறோம், பயங்கரமாக அதை பற்றி விசார் பண்ணுறோம், ஷேர் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம். பட் முக்கியமான விஷயம் என்னன்னா, நாம் இனிமேலும் நம்ம ஆத்மாவிற்கு காயம் ஏற்படுத்தி கொள்ளாமல் இருக்க வேண்டும். காயம் ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பதற்கான விதி என்ன அப்படின்னா, நம்ம எக்காரணத்தை கொண்டும் என்னென்ன விஷயத்தை எண்ணம், சொல், செயல், சம்பந்தம், தொடர்பு, நம்முடைய விருத்தி, ஆட்டிடியூட், நம்முடைய பார்வை, திருஷ்டி, இது எதிர் மீதும் எதிர்க்கும் என்னெல்லாம் பாபா டைரக்ஷன் கொடுத்துருக்காரோ அதுக்கு நம்ம வயலேட் பண்ணிட்டோம்னாலே நாம் ஆத்மாவிற்கு நாம் காயப்படுத்தி விடுகின்றோம். இந்த மாதிரி காயங்கள் ஏற்படுத்த ஏற்படுத்த நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் ஒரு பக்கம் வந்து மருந்து போடுறது, ஒரு பக்கம் காயம் ஏற்படுது, எவ்வளோ காலம் மருந்து போட்டு எவ்வளோ காலம் நம்ம காயத்தை வந்து ஆற வச்சுட்டு இருக்கிறது, எப்போதான் அந்த ஆத்மா வந்து ரோகம் இல்லாமல் ஆகிறது, எப்போதான் அந்த ஆத்மா சம்பூர்ணமாகிறது, எப்போதான் அவ்விக்த பரிசாகிறது, it is not at all possible அப்படிங்கிற மாதிரி அம்பிகா தீதி செஷன் எடுத்தாங்க. அதை உங்களுக்கு ஞாபகம் ஷேர் பண்ணுறேன். இதான் என்னுடைய இந்த பிராமண வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்ற அனுபவங்கள். நல்ல வாய்ப்பிற்கு நன்றி. ஓம் சாந்தி.